நம்ம சமைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய எல்லா பாத்திரங்களையுமே வந்து நம்ம ஓவர் ஹீட் பண்ணோம் அப்படின்னா அதில் உள்ள கெமிக்கல்லாம் வந்து நம்ம ஃபுட்டில் கலந்து நம்ம உடம்புல வந்து நல்லதும் பண்ணும், கெட்டதும் பண்ணும். ஆனால் நம்ம வந்து நம்ம பாத்திர கடையில் போய் ஒரு பாத்திரம் வாங்க போகிறோம்னா எது நல்லது எது கெட்டது பண்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுலாம் நம்ம வாங்குறது இல்லை. எது நல்லா அழகாக இருக்குது, எது ஒரு பளபளன்னு இருக்குது, பளிச்சுட்டு இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம வாங்குகிறோம். ஆனால் தயவு செஞ்சு இனிமேல் போனீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்குங்க. ஏன்னா ஒரு சில பாத்திரங்கள் வந்து நம்ம உடம்புல ரொம்பவே கேடு விளைவிக்கும். அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த நான்ஸ்டிக் குக்வேர். இந்த நான்ஸ்டிக் குக்வேர் பார்த்திங்கன்னா ஒரு அலுமினியம் பாத்திரமாக தான் இருக்கும் கீழே. அது மேலே வந்து இந்த டெஃப்லான் கோட்டிங்கிறத நம்ம அப்ளை பண்ணியிருப்பாங்க. இந்த டெஃப்லான் கோட்டிங் அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம உடம்புல வந்து தைராய்டு பிரச்சனையிலேருந்து, லிவர் கிட்னியை டேமேஜ் பண்ணுறதுலேருந்து, நியூரலாஜிக்கல் ப்ராப்ளத்துலேருந்து, கேன்சர் பிரச்சனையிலேருந்து எல்லா பிரச்சனையிலுமே ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நான் சொல்லலை, சயின்டிஃபிக்காக அதை ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த டெஃப்லான் கோட்டிங்கை பொறுத்த வரைக்கும் இன்னொரு மெயினான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து அதை வந்து ஓவர் ஹீட் பண்ணும்போது அது அதிகமாக வெளியில் வரும். நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்தளவுக்கு வெளியாகுது. ஓவர் ஹீட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, இல்லை ரொம்ப ஹீட் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கும்போது, இல்லை சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த மரக்கட்டை வச்சு நம்ம யூஸ் பண்ணணுங்கிறது அவங்க அதை கொடுப்பாங்க. ஆனால் நிறைய பேர் அதை தூக்கி போட்டு இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் உள்ள இதை வச்சு நம்ம அதை ரொம்ப தேய்க்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அதில் உள்ள டெஃப்லான் கோட்டிங்லாம் எடுபட்டு நம்ம உணவோடு கலந்து நம்ம வயிற்றுக்குள்ளே போணுச்சுன்னா அது கேன்சரை கூட ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் நான்ஸ்டிக் குக்கர் யூஸ் பண்ணுறவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியமான ஒன்று. அதே மாதிரி ரெண்டாவது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் பார்த்திங்க அப்படின்னா செம்பு பாத்திரம். இந்த செம்பு பாத்திரமும் அப்படி தான். அது வந்து ஓரளவு சேஃப். ஆனால் வந்து இந்த அசிட்டிக் உணவுப் பொருட்கள் நம்ம அதில் சேர்க்குறோம் அப்படின்னா, அதாவது இந்த லெமன், அதே மாதிரி தக்காளி, இந்த மாதிரியான உணவுப் பொருட்களை சேர்த்து சமைக்கும்போது நம்ம உடம்புல அது கொஞ்சம் வயிறு சம்மந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வெண்கல பாத்திரம், வெண்கலம், பித்தளை, இது எல்லாமே வந்து இந்த செம்போடைய காம்போசிஷனில் தான் வரும். செம்போட கெமிக்கல் காம்போசிஷனோட தான் வரும். இது எல்லாமே வந்திங்கன்னா அந்த சிட்ரஸ் உணவுப் பொருட்கள் நம்ம சேர்க்கும்போது உடம்புல ஒரு சில ரியாக்ஷன் பண்ணும். அதனால் அதுவும் ஒரு சேஃபான ஒரு பாத்திரங்கள் கிடையாது. அதேமாதிரி அலுமினிய பாத்திரமும் அப்படி தான். அலுமினியம் பாத்திரமும் நம்ம வந்து உடம்புல ரொம்ப அதிகமாக உடம்புல நம்ம சேர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்ம உடம்புல வந்து நியூரலாஜிக்கல் பிரச்சனைகள்லேருந்து, கேன்சர் பிரச்சனைலேருந்து நிறையா பிரச்சனைகள் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதேமாதிரி லெட்டு, அதே மாதிரி இந்த ஈய பாத்திரம்னு சொல்லுவாங்களா, அதுவுமே நம்ம உடம்புல ரொம்ப கேடு விளைவிக்கிற ஒரு விஷயங்கள் தான். சரி, இதெல்லாம் கேடு விளைவிக்கும் அப்படின்னா எதுதான் நமக்கு சேஃபான ஒரு விஷயம், சேஃபான பாத்திரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மண்பானை. முதல் இடத்துல மண்பானை தான். ஏன்னா இந்த மண்பானையை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடோடைய டேஸ்ட்டை வந்து கரெக்டாக கொடுக்கும். ஏன் அப்படின்னா அந்த மண்பானை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹீட் ஆகிறது கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். அதனால் சட்டுன்னு அதனோட நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே எதுவுமே உடஞ்சிராது. ஆனால் மற்ற நம்ம உலோக பாத்திரங்கள் எல்லாமே நம்ம ஹீட் பண்ணால் சடனாக ஹீட் ஆயிரும். அதனால் எல்லா நியூட்ரிஷனுமே ஓரளவு குறைய ஆரம்பிச்சிடும். ஆனால் இந்த மண்பானையில் சமைக்கும்போது அதனோட நியூட்ரிஷன் ரொம்ப குறைஞ்சிராது. அதில் உள்ள டேஸ்ட் எல்லாமே நம்ம சேமாக ஒரு இயற்கையாக கிடைச்ச மாதிரி நம்ம ஃபீல் பண்ணலாம். அந்தளவுக்கு மண்பானையிலுடைய சமைக்கிறது ரொம்ப பெனிஃபிட், நல்லாவும் இருக்கும், ரொம்ப பெனிஃபிட்டாகவும் இருக்கும். அதனால் நம்ம சேஃபான ஒரு இதில் பார்த்திங்க அப்படின்னா மண்பானை தான் முதல்ல நிற்கிது.
ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னு சொல்லுவாங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அதாவது வெள்ளி பாத்திரங்கள், இதுவும் ரொம்ப சேஃபான ஒரு விஷயங்கள் தான். ரொம்ப நல்லாவே சேஃபான விஷயங்கள் தான். இதில் பார்த்திங்க அப்படின்னா இந்த கார்பன், அயன், நிக்கல், குரோமியம் இதெல்லாம் கலந்துருப்பாங்க. இந்த மாதிரியான பாத்திரங்களை நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னு சொல்லி கேட்டு நம்ம வாங்கணும். இல்லை அதில் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரியான பாத்திரங்களை பார்த்து வாங்குறது ரொம்ப நல்லதான விஷயம். ஏன்னா அதில் தான் அந்த சமமான அளவு அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் அந்த கார்பன், அயன், நிக்கல், குரோமியம்லாம் கலந்துருப்பாங்க. அது நம்ம சமைக்கிறதுக்கு சேஃபான விஷயங்கள் தான். எந்த உள்ள பெரிய அளவுக்கு அது ரியாக்ட் பண்ணாது. அதில் உள்ள சின்ன சின்ன கெமிக்கல் நம்ம உடம்புல நல்லது தான் பண்ணுமே தவிர ரொம்ப கேடு விளைவிக்கிறதும் கிடையாது. அதனால் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வெள்ளி பாத்திரங்கள் நம்ம உடம்புக்கு ரொம்ப சேஃபான ஒன்று தான். மூணாவது பார்த்திங்கன்னா இரும்பு, கார்பன் அயன் சொல்லுவாங்க, இல்லை இரும்பு பாத்திரம். இரும்பு பாத்திரங்கள் நம்ம வந்து நம்ம அந்த தோசைக்கல்லெல்லாம் நம்ம இரும்பில் தான் யூஸ் பண்ணுவோம். அது ரொம்பவே சேஃபான ஒரு விஷயங்கள் தான். நம்ம நான்ஸ்டிக் குக்வேர் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரியான அயன் இரும்பு சம்மந்தமான விஷயம் குக்வேர், அந்த தோசை டவா யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லதான விஷயம். இது மெயினாக பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப அயன் கண்டென்ட் ரொம்ப கம்மியாக இருக்க பேஷண்ட்டுக்கு வந்து நமக்கு அயன் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உதவும். பெரிய அளவுக்கு உதவாட்டியும் ஓரளவு நமக்கு அதுக்கு கண்டிப்பாக ஓரளவு நம்ம அந்த அயன் பாத்திரங்கள் கண்டிப்பாக உதவும். ஏன்னா அதில் அயன் இருக்கிறதுனால அது நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி இன்னொன்று நாலாவது விஷயங்கள் பார்த்திங்கன்னா செராமிக் கோட்டிங். அதாவது இந்த நம்ம செராமிக் கோட்டிங் கிடையாது, செராமிக் 100% செராமிக்காக இருந்துச்சு அப்படின்னா அது பீங்கான் பாத்திரங்கள் 100% இருந்துச்சுன்னா அதுவும் வந்து சமையலுக்கு பெஸ்ட்டான ஒன்று தான். அதுவும் ரொம்ப கேடு விளைவிக்கக்கூடிய விஷயங்களும் அதில் ரொம்ப அதிகமாக கிடையாது. ஆனால் செராமிக் கோட்டிங்கோடு இருக்கிறது வந்து நம்ம கண்டிப்பாக அது சேஃப் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி கிளாஸில் பண்ணுறது, கிளாஸில் சமைக்கிறது, அதை மேக்ஸிமம் நான் யாரும் சமைச்சு நான் பார்த்ததில்லை. ஆனால் கிளாஸ் பாத்திரங்கள் வந்து நம்ம எதுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம், ஃப்ரிட்ஜுக்கு யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஃப்ரிட்ஜில் அந்த நிறையா அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர் யூஸ் பண்ணி தான் நிறையா உணவுப் பொருட்களை போட்டுருப்பாங்க, பிளாஸ்டிக் கவரில் போட்டு வச்சுருப்பாங்க. அது ரொம்ப லோவான ஒரு டெம்பரேச்சருக்கு போகும்போது அதில் உள்ள கெமிக்கல் நம்ம உணவுப் பொருட்கள் கலக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் நம்ம கண்ணாடி பாத்திரங்களை அதில் யூஸ் பண்ணும்போது அதில் உள்ள கெமிக்கல் வந்து அந்தளவுக்கு அதில் கெமிக்கல் வந்து எந்தளவுக்கு பெரிய அளவுக்கு ரியாக்ட் பண்ணாது. அதனால் நம்மளுடைய உணவுப் பொருளுக்கு சேஃப் தான். அதனால் ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம கண்ணாடி பாத்திரங்களை நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்ப சேஃபான விஷயம். அதே மாதிரி சில்வர் பாத்திரங்களை நம்ம யூஸ் பண்ணுறதும் சேஃபான ஒரு விஷயமாக தான் நான் சொல்லுவேன். அதேமாதிரி நான் மூங்கில் போட்டிருப்பேன். அது வந்து மூங்கில் வந்து நம்ம அடுப்புலலாம் வச்சு சமைக்க முடியாது, சமைச்சோம்னா எல்லாம் எரிஞ்சு போயிடும். அது மூங்கில் பிரியாணிலாம் சில பேர் பண்ணுவாங்க. அது ஒரு தண்ணியில் போட்டோ இல்லை அந்த ஒரு இது போட்டு பண்ணுவாங்க. அது நிறைய பேர் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி சமைக்கும்போது அதில் இப்போ மூங்கிலேருந்து பெரிய அளவுக்கு உணவுப் பொருளை கேடு விளைவிக்கக்கூடிய எந்த கெமிக்கலும் கிடையாது. அதுவும் ஒரு சேஃபான ஒரு விஷயங்கள் தான் அப்படிங்கிறதுக்கு தான் நான் மூங்கிலையும் போட்டிருப்பேன். அதனால் சேஃபான உலோகங்கள் எது, சேஃப் இல்லாத உலோகங்கள் எது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இனிமேலாச்சும் பயன்படுத்த ஆரம்பிங்க. ஏன்னா நம்மளை பொறுத்தவரை நம்ம சுற்றி நிறையா டிசீஸ் இருக்குது. எதனால் வருது எதனால் வருதுங்கிறதே நம்ம நிறையா பேர் கொஸ்டின் மார்க்காக இருக்கும். ஆனால் நம்ம சமைக்கக்கூடிய உலோகங்கள்லாம் கூட வருது அப்படிங்கிறது நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது. இனிமேல் தெரிஞ்சுக்குங்க. இனிமேல் கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க.